சது பள்ளிக்கரணி சதுப்பு நிலக்காடு நல்லா தெரியும் ஏற்கனவே உச்ச உயர்நீதிமன்றத்து வரைக்கும் இதெல்லாம் வழக்கு போயிட்டு வந்திருக்குது அண்ணா அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த சதுப்பு நிலையெல்லாம் பாதுகாக்கப்பட்டது அதற்காக நான்கு அரசு கொண்டபோது மத்திய அரசின் நிதியுடன் நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு எட்டு கோடி செலவில் தேசிய பருவநிலை மாற்ற தழுவல் நிதி நேஷனல் அடாப்டேஷன் ஃபண்ட் ஃபார் கிளைமேட் சேஞ்ச் அதுக்காக கொடுத்து அதெல்லாம் பாதுகாத்தோம் அதிமுக ஆட்சியில் பள்ளிக்கரணை சுற்றுச்சூழல் மீட்புத் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செயல்படுத்த ஒப்புதல் வழங்கி சதுப்பு நிலம் பாதுகாக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டது பள்ளிக்கரணி சதுப்பு அண்ணா அஇஅதிமுக ஆட்சியில் பாதுகாக்கணும் ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குது வனத்துறைக்கு குறிப்பிட்ட பகுதி இருக்குது இன்றைக்கு இந்த சதுப்பு நில பகுதியிலிருந்து பள்ளிக்கரணியில் சதுப்பு நில பகுதியிலிருந்து அந்த எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு மீட்டருக்கு தான் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் இது வந்து தென்னிந்திய பசுமை தீர்ப்பு அணித்தினுடைய தீர்ப்பு அந்த பசுமை தீர்ப்பு அணித்தினுடைய தீர்ப்பின்படி அந்த சதுப்பு நில கோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் கப்பால் தான் இந்த கட்டுமான பணியை துவங்க வேண்டும் ஆனால் அதுக்கு மாறாக அந்த வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்த சதுப்புல பகுதியிலிருந்து அருகாமையிலேயே இந்த கட்டுமானப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன இது குறித்து நீதிமன்றத்தில் கூட வழக்கு தொடரப்பட்டிருக்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன் இதில் பல நூறு கோடி ரூபாய் இன்றைக்கு முறைகேடு நடைபெற்றுக்கின்றது கையூட்டு பெற்றுக்கின்றதாக செய்தியில் வெளிவந்துள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்